Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த கால வேளையிலே, பனி இறங்குகிற அந்த கால வேளையிலே கர்த்தருடைய வசனத்தை உங்களுக்கு சொல்வதிலே நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசித்து அதை உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். யோவான் 14:27. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் சீசர்களுக்கு சொல்லும் பொழுது, சீசரை தேற்றும் பொழுது, ஏன்னா அதுக்கு முன்னாடி சொல்லும்போது நான் உங்களை விட்டு பரலோகத்துக்கு போறேன்னு சொல்றார். சொல்லும்போது தான் இந்த காரியங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி சொல்லும்போது தான் சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன். இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமான சமாதானம் இல்லை. இந்த சமாதானம் என்பது நான் கொடுக்கிற சமாதானம். பாருங்க, இந்த உலகத்துல ஒரு சமாதானம் இருக்கு. அந்த சமாதானம் வரும் போயிடும். அது நல்லா எல்லா வசதியா இருந்தா சமாதானமா இருக்கும். அந்த வசதி இல்லைன்னா இருக்காது. ஆனா நீ இங்கே தேவன் கொடுக்கிற சமாதானம் அப்படிப்பட்ட சமாதானம் அல்ல. நான் என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன்னு சொன்னார். அது உலகம் கொடுக்கிற பிரகாரம், உலகத்துக்கும் உள்ள சமாதானத்துக்கும் கர்த்தர் கொடுக்கிற சமாதானத்துக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இந்த கர்த்தர் கொடுக்கிற சமாதானத்தை ஒருவனும் கொடுக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. அதனால அவர் சொல்றாரு, உலகம் கொடுக்கிற பிரகாரமா நான் கொடுக்க மாட்டேன், நான் உங்களுக்கு கொடுக்கிற சமாதானம் வித்தியாசமானது. அது பரலோகத்துக்குரிய சமாதானம். அந்த சமாதானத்தை பெற்றவன் அவன் என்றைக்கும் ஆசீர்வாதமா இருப்பான். அவன் வேற எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டான். உலகத்துல அது இல்லை இது இல்லைன்னு கவலைப்பட முடியும். ஏன்னா அவனுக்கு வேண்டிய சமாதானம் எங்கே கிடைக்கிறது? கர்த்தர் அவனுக்கு கொடுத்து விடுகிறார். இந்த நாட்களிலும் ஆண்டவர் உங்களுக்காக ஒரு சமாதானத்தை கொடுக்க அவர் விரும்புகிறார். அதை சொல்றாரு, நான் உங்களுக்கு என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். கர்த்தருடைய சமாதானத்தை பெற்றாதான் ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். பாருங்க, உலகத்தில் அநேக காரியங்கள் சமாதானத்தை பெறும்படி உலகத்தில் ஜனங்கள் எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறார்கள். கன்னியாகுமரியிலிருந்து கன்னியாகுமரியில் உள்ள ஜனங்கள் எல்லாம் நார்த் இந்தியாவுக்கு போறாங்க, கங்கையில முங்கினால் சமாதானம் கிடைக்கும்னு. ஆனால் கங்கையில் உள்ளவங்க எல்லாம் அந்த நார்த் இந்தியாஸ் எல்லாம் சவுத் இந்தியாவுக்கு வராங்க. கன்னியாகுமரியில மூழ்கினால் சமாதானம் கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையிலே மாற்றம் கிடைக்கும். ஆனா இயேசு சொல்றாரு, என்னுடைய சமாதானம் இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் இல்லை. உலகம் கொடுக்கிறது கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் தான் அந்த சமாதானம், அது மாறி போகும், அது நம்ம விட்டு ஓடி போகும். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற சமாதானம் என்றென்றைக்கும் இருக்கும். அது பரலோகத்தின் சமாதானம். அந்த சமாதானத்தை ஒருவரும் கொடுக்கவும் முடியாது, எடுக்க முடியாது. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, காலை வேளையில நமக்கு சமாதானமே இல்லையா? காலை எழும்பணும்னு ரொம்ப சோர்வா இருக்கு, என்ன செய்யனே தெரியல, சமாதானத்தை இழந்திருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சமாதானத்தை வைத்திருக்கிறேன்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, உங்கள் இருதயம் துக்கப்படாமல் இருக்கட்டும். உங்கள் இருதயம் இந்த உலகத்தை குறித்து எந்த கலக்கப்படாதீங்க. தேவ சமாதானம் உங்களுக்குள்ள வந்துட்டா இந்த உலகத்தை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் தேவ சமாதானம் எல்லாவற்றையும் கொண்டு வரும், உலகத்தின் எல்லா ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். தேவ சமாதானம் மாத்திரம் உங்க வாழ்க்கையில் இருக்குமானால் எதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிறார். அதனால தான் இயேசு கிறிஸ்து பாருங்க, ஜனங்கள் எல்லாரும் இயேசு பின்பற்றி வந்தாங்க. அவர் பிரசங்கம் பண்ணும்போதெல்லாம் கூட்டம் கூட்டமான ஜனங்கள். அவர் மலை பிரசங்கம் பண்ணும்போது 5000 புருஷர்களுக்கு அவர் உணவளித்ததாக நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி என்றால் அங்கே ஏறக்குறைய 5000 இல்லை 15,000 20,000 ஜனங்களுக்கு மேலே இருந்திருக்கிறாங்க. அந்த ஜனங்களெல்லாம் எதற்காக இயேசு நோக்கி வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமாதானத்தை தேடி வந்தாங்க, நிம்மதியை தேடி வந்தாங்க, ஆசீர்வாதத்தை தேடி வந்தாங்க. ஆண்டவர் வெறுமையாக அவர்களை அனுப்பவில்லை, அவருடைய சமாதானத்தை கொடுத்தார். வசனங்களை சொல்ல சொல்ல அந்த வசனங்களை கேட்டவங்களுக்கெல்லாம் பெரிய மிகுந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அருமையானவர்களே, தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் இயேசு அண்டை வாருங்கள். அவர் சொல்றார், இந்த உலகம் கொடுக்கிற பிறகு நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். உலகம் கொடுக்கறதெல்லாம் கொஞ்ச நேரம் கொஞ்ச காலத்துல மாறி போயிடும். பகலவனை கண்ட பனி போல போயிடும். சோதரம், இந்த காலையில் பயங்கரமான பனிகள், ஆனா அந்த பனியில அந்த சூரியன் வரும்போது போயிடும், அதே போல போயிடும். ஆனா கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் அது பரலோகத்திற்கு வரை வரும். சோத்திரம். அதனால் தான் சொல்றாரு, நான் உலகம் கொடுக்கிற பிரகாரம் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்கிற சமாதானம் அது வித்தியாசமானது, அது மேன்மையானது, அது யாராலையும் கொடுக்க முடியாது. இந்த காலையில கொடுக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். உங்களுக்கு பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? சமாதானம் இல்லாமல் இருக்கிறீங்களா? என்ன செய்வது என்று யோசனையில் இருக்கிறீங்களா? இருக்கிறதும் போயிடுச்சேன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு மீண்டும் கொடுக்க வல்லவர், மீண்டும் ஆசீர்வதிக்க வல்லவர், மீண்டும் உங்களை உயர்த்த வல்லவர். தேவனுடைய சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஒரே ஒரு காரியத்தை நீங்க செய்யுங்க. பிதாவே, உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு கேளுங்க. அவர் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று வசனம் சொல்கிறது. அதனால உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்க. அவருடைய சமாதானத்தை பெற்று உங்கள் இருதயம் கலக்கம் போயிடும், பயம் போயிடும். இன்னைக்கு ஒரு சமாதானமே இல்லை, பயமா தான் இருக்கிறாங்க, துக்கமா இருக்கிறாங்க. ஆனால் இயேசு கொடுக்கிற சமாதானம், நான் கொடுக்கிற சமாதானம் என்று ஆண்டவர் சொல்றாரு. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து தான் சமாதானத்தின் காரணம். அவர் பேரு பிரின்ஸ் ஆஃப் பீஸ் என்று சொல்லப்படுறது. சமாதானத்துக்கே அவர்தான். அந்த சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்க இயேசு இன்றைக்கு ஆவலாக இருக்கிறார். அந்த காலை வேளையில அவருடைய முகத்தை பார்ப்பீர்களா? அவரை நோக்கி பார்த்தால் நீங்க போகிற இடங்களிலே உங்களுக்கு சமாதானம், வேலை செய்கிற இடத்துல சமாதானம், நீங்க போயிட்டு வர இடங்களிலே சமாதானம், உங்க குடும்பத்திலே சமாதானம், பிள்ளைகள் மத்தியிலே சமாதானம், எல்லாவற்றையும் கொடுக்க இயேசு இன்றைக்கு ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் ஒப்பு கொடுத்தால் போதும். ஆண்டவரே உங்களை சமாதானம் கொடுன்னு கேட்டீங்கன்னா இந்த கால வேளையிலே அவர் உங்களை நிரப்பி நிரப்பி உங்கள் சமாதானம் பொங்கி வழிய செய்வார். உள்ளத்திலே சமாதானத்தை பாருங்க. இயேசுவின் சமாதானம் அப்படியே அது ரெட்டிப்பாய் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க அந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டு பாருங்க. வேற உலகத்துல எல்லாம் ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் சமாதானம் இருக்கும். இன்னும் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களும் இருந்தால் தான் சமாதானம் வரும். இந்த மாச சம்பளம் வந்த உடனே எல்லா பொருட்களும் வீட்டுக்கு வந்துட்டுனா பரவாயில்ல, சமாதானம் வரும். ஆனா ஒன்றுமே வீட்டில் இல்லாமல் இருந்தாலும் ஒரு பெரிய சமாதானத்தை வரும். அது இயேசு கொடுக்கிற சமாதானம். இன்றைக்கு அவர் உங்க வீட்டில் கொடுக்கிறார். நீங்க அவரை நோக்கி பார்ப்பீர்களா? அவர் முகத்தை பாருங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். தேவ சமாதானம் உங்களையும் உங்கள் இருதயங்களையும் உங்கள் இல்லங்களையும் அது ஆளுகை செய்வதாக. அதற்காக நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணலாம். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே இந்த அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். தேவ சமாதானம் நிரம்பட்ட ஆண்டவரே, சமாதானம் இல்லாமல் கிழக்கு மேற்கும் ஓடுகிற உங்களுடைய பிள்ளைகளை இன்றைக்கு சமாதானப்படுத்த நாங்கள் உங்களுடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தை கேட்கிறவர்கள் பார்க்கிறவர்களை ஆசீர்வதிப்பீராக, இந்த கோட்டைகள் மறைத்துக் கொள்ளுவீராக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்கள் உள்ளங்களில் ஆளும்படி உங்கள் இதயத்தை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் தாமே மேல் மேல் ஆசீர்வதித்து உங்களுடைய சமாதானத்தால் நிரப்புவாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் தேவன் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.